அவ்வளோதான், நம்ம மல்லியோட கதைய முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. இவ்வளோ நாளா நம்ம மல்லிய எப்படிடா இந்த வீட்டை விட்டு விரட்டுறது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டை விட்டு மட்டும் இல்ல, ஜெயிலுக்கே அனுப்புறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல சம்பவங்கள் நடந்து முடிஞ்சிச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அதாவது நம்ம மல்லி தப்பிக்கிறது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா சாத்தியம் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இது நார்மல் விஷயம் கிடையாது. அந்த அவங்க செஞ்சு கொடுத்த ஸ்நாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம மல்லி செஞ்சு கொடுத்த ஸ்நாக்ஸை நம்ம வெண்பா கொண்டு வந்து கொடுத்தாங்க. வெண்பா மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அப்போ மல்லி மேல தான் தப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ போலீஸ் கேஸு கோர்ட்டுன்னு போக போகுது. நம்ம விஜய் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு எதிராக இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இதுல தப்பு பண்ணல, இது எல்லாத்துக்குமே காரணம் தன்னோட அக்கா தான் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறது மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா சிரமமாகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் உருவாகி இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வேற வழி கிடையாது, நம்ம மல்லி ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துட்டு இருக்கு. இதுல இந்த அதாவது அவங்க அக்கா இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெளியே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா இருந்துட்டு நம்ம மல்லிக்கிட்ட சொல்லி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண சொல்றாங்க. ஏன்னா ஸ்கூல்ல நம்ம தான் பெஸ்ட்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சூப்பர் வேற லெவல். அதாவது வெண்பா என்ன நினைச்சாங்களோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல்லயே அவங்களோட அந்த ஒரு ஸ்நாக்ஸை பத்தி தான் பேசப்படுது. அந்த ஸ்நாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெஸ்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. எந்த வகையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் மயக்கம் போட்டு விழுந்த வகையில. ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி செஞ்சு கொடுத்த அந்த ஸ்நாக்ஸை பத்தி ஊர் உலகமே வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்குது. அது ஒரு வகையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் தான். சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டாலுமே கூட வெண்பா கொண்டு போய் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. டீச்சர்ஸும் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது எல்லாருமே சாப்பிட்டு, அதாவது அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்டு அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு எல்லா குழந்தைங்களும் விழ ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வெண்பா கதற, மற்ற குழந்தைங்கள்லாம் கதற, ஒரு பக்கம் டீச்சர்ஸ் கதற, என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. கடைசியா என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் ஆகல. எல்லா குழந்தைங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுல விஷம் கலந்துருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்க வந்து பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. ஒரு பக்கம் டாக்டர் இருந்துட்டு ஆமா விஜய் நீங்க நினைக்கிறது எல்லாமே கரெக்டா இல்லையா அப்படின்றதெல்லாம் வேற பக்கம். ஆனா இந்த இடத்துல அந்த அதாவது மல்லி செஞ்சு கொடுத்த அந்த ஸ்நாக்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷம் கலந்துருக்கு, மல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம்னு ரிப்போர்ட்டும் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இங்க விஜய்க்கு சரியான ஷாக்கு. அது மட்டும் இல்லாம அதில் தான் இது எல்லாமே ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ நம்ம விஜயோட இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா அடிபடுது. ஏன்னா விஜயோட பொண்டாட்டி மல்லி, விஜயோட பொண்டாட்டி மல்லியால தான் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை குழந்தைங்க உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல ஹெட்லைன்ஸ்ல எல்லாமே வர ஆரம்பிச்சிடுது. அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. ராஜேஸ்வரியால தான் இது எல்லாமே நடந்ததுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கண்டிப்பா கண்டிப்பா விஜய் வந்துட்டு தன்னோட அக்கான்னு கூட பார்க்காம அடிச்சு துரத்திருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ மல்லி எல்லாம் ஏமாத்துறோம். மல்லி மேல வந்து பார்த்தீங்கன்னா கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி இருந்துட்டு குழந்தைங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு பதறிட்டு ஓடி வந்தவங்க இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் காரணம் மல்லி தான் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துச்சு. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் சார் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல, இதுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, கண்டிப்பா இதுல ஏதோ மிகப்பெரிய சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டா நிக்கிறவரு சைலண்டாவே நின்னுட்டு இருக்காரு. மல்லி மேல எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்களால சொல்லவே முடியல. ஏன்னா ரிப்போர்ட் சொல்லுது, அந்த ஸ்நாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஆக ஆரம்பிச்சு அந்த ரிப்போர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது வேற வழியே கிடையாது, நம்ம மல்லியை அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து உட்காந்துக்கிறாங்க. என்னடா இது, இந்த ராஜேஸ்வரி நினைச்சது எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கு. உண்மையிலே இதுல ராஜேஸ்வரி ஹீரோயினா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி ஹீரோயினா அப்படின்றதே ஒரு பக்கம் குழப்பமா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா வரிசையா அதாவது அடுக்கடுக்கா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டே இருந்தாங்க. எல்லா பிரச்சனையிலையும் நம்ம மல்லி தான் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது தெரியும். இப்பவும் நம்ம மல்லி தான் மாட்டிக்கிட்டு செம்மையா வந்து பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. போலீஸும் ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா இதுல தடுக்கிறதுக்கோ இல்ல நம்ம மல்லியை காப்பாத்துறதுக்கோ யாருமே இல்லை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி. இந்த வீட்டில் இப்படிலாம் எதனா நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிஞ்சு அங்கங்கே சீக்ரெட் கேமரா வச்சுட்டு போயிருக்காங்க. அது யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னபூர்ணிக்கு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக கிச்சனில் என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத அந்த கேமராவை பார்த்து தெரிஞ்சிடும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.